உலக புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்கள் தமிழ்நாட்டிலிருந்து உருவாக வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய ஒரே நோக்கம். விளையாட்டு எவ்வளவு சக்தி வாய்ந்தது, மரியாதைக்குரியது என்பதற்கு இங்கே ஒரு சிறிய எடுத்துக்காட்டை, ஒரு இன்சிடென்ட்டை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் உலகின் மிக பிரபலமான மிகச்சிறந்த விளையாட்டு வீரர், கால்பந்தாட்ட வீரர், அவர் பேர் பீலே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்பொழுதைய அமெரிக்கன் பிரசிடென்ட் திரு ஜெரார்ட் ஃபோர்ட் திரு பீலேவை சீஃப் கெஸ்டாக அவரை கௌரவ கௌரவப்படுத்துவதற்காக வெள்ளை மாளிகைக்கு அழைக்கின்றார், ஒயிட் ஹவுஸ்க்கு அழைக்கின்றார், அழைத்து சிறப்பு செய்கிறார். அப்பொழுது நடந்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஃபோர்டும் பீலேவும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் ஒரு ஆட்டோகிராஃப் புக் எடுத்துக்கிட்டு அவங்களை நோக்கி வேகமாக ஓடி வருகின்றான். அவன் தன்னுடைய ஆட்டோகிராஃப் புத்தகத்தை அமெரிக்க அதிபர் திரு ஃபோர்டிடம் நீட்டுவான் என அங்கிருந்து அத்தனை பேரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவன் கொண்டு போய் ஆட்டோகிராஃப் புக்கை திரு பீலே அவர்களிடம் போய் நீட்டினான். இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. வல்லரசு நாடான அமெரிக்காவின் அதிபருடைய ஆட்டோகிராஃபை விட பிரேசிலில் வறுமையான குடும்பத்தில் பிறந்து ஒரு ஃபுட்பால் வாங்க கூட காசு இல்லாத வகையில விளையாடத் தொடங்கி ஃபுட்பால் என்றாலே பீலே என சொல்லும் அளவுக்கு உயர்ந்த பீலேவுடைய கையெழுத்து தான் அந்த சிறுவனுக்கு பெரியதாக தெரிந்தது. அதுதான் விளையாட்டு வீரருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ். அந்த மாதிரியான சிறப்பை தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளையும் பெற வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கின்றோம். அந்த லட்சியத்தை நோக்கி நீங்கள் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். விளையாட்டை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவ நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் என்றென்றும் தயாராக இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்வது. இரண்டு, உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவை என்பதை நம்முடைய அரசுக்கு தெரியப்படுத்துவது. முதலாவது உங்களுடைய கைகளில் இருக்கிறது, இரண்டாவது எங்களுடைய கைகளில் இருக்கின்றது. இந்த உலகத்தில் எந்த மூலையில் விளையாட்டுப் போட்டிகள் நடந்தாலும் தமிழ்நாட்டு திறமையாளர்களை அதில் கலந்து கொள்ள வைப்பது எங்கள் கடமை என்பதை மட்டும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.